குடமிளகாய் சட்னி. இந்த குடமிளகாயில் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணக்கூடியது. அதோட நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நல்லது. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க இதை சாப்பிட்லாம், ஏன்னா லோ கலோரி. இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பண்புகள் இருக்குது. அதோட கடைசியாக ரொம்ப பெரிய விஷயமான புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது, புற்றுநோய் வராமல் பாதுகாக்கக்கூடிய பண்புகள் இருக்குது. அருமையான காயை நம்ம வாரம் ரெண்டு முறையாவது உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது குடமிளகாய் சட்னி. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். ஒரு சட்டியில் ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் போட்டு முதல்ல ஒரு குடகா ஒரு குடக மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு நல்லா இருபது சதவீத அனலில் பெரட்டி கொடுக்கலாம். அது கொஞ்சம் பழுப்பு கலர், அந்த க்ரீன் தன்மை போய் கொஞ்சம் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக டாட் டாட்டாக இருக்கும், அதுதான் பதம். இப்போ எடுத்து நம்ம ஒரு பவுலில் கொட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கிறோம். ஒரு மிளகாய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. அப்போ நீங்கள் மிளகாய் அதிகமாக எடுக்கிறதுக்கு தகுந்தது போல் இதை கூட்டிக்கிங்க. பச்சை கடலை பருப்பு சும்மா ஒரு கால் டீஸ்பூன் நல்லா வறுத்து விடுறோம். இந்த இடத்துல நான் பச்சை மிளகாய் சேர்க்குறேன். மூணு மிளகாய் போட்டிருக்கேன். எண்ணெயில் வறுபடும் போது இதனுடைய அந்த காரத்தன்மை கொஞ்சம் குறையும். அல்சர் ரொம்ப பெரிய அளவுக்கு புண்களை குடலில் உண்டாக்காது. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் பின்னாடி வரமிளகா பற்றியும் சொல்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெரூன் ஷேட் ஆயிடுச்சு பருப்பு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், அதாவது மிளகா ஒன்று எடுத்தால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, இதுதான் ரேஷியோ. ரெண்டு மிளகா ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம், இதுதான் ரேஷியோ. இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கிறோம். ஒரு ஒரு சொலை புளி. உப்பு போடும்போது நல்லா ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் இது போல் கத கதன்னு கரைஞ்சி கொடுத்து வந்துடும். கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை ஒரு ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், ரொம்ப போட்டுற வேண்டாம். போடாமல் கூட செய்யலாம், அது ஒரு அருமையான டேஸ்ட் இருக்கும். நீங்கள் வரமிளகா போட்டால் ரெண்டு பல் பூண்டு வதக்கிக்கலாம். நீங்கள் இப்படி ஒரு முறை பச்சை மிளகா போட்டு செய்து பாருங்கள், ஒரு தடவை வரமிளகா பூண்டு போட்டு செய்து பாருங்கள். இப்போ நம்ம வதக்கி வச்ச கொடமிளகாய்களோட கொஞ்சமாக தண்ணி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு இதுக்கு தாளிதம் கடுகு, உளுந்து, ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை. மிளகாயின் வண்ணங்களுக்கு தகுந்தது போல் கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கும் சத்துக்களில். ஆனால் அனைத்துமே பல மருத்துவ குணங்களை கொண்டது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.